இந்த ஒரு விஷயத்துக்காக எத்தனை வருஷங்க காத்துட்டு இருக்குது, எத்தனை வருஷம்னாலும் காத்துட்டு இருப்போங்கன்ற மாதிரி நடந்து முடிஞ்ச மேட்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா India versus England semifinal two. Already வந்து பார்த்தீங்கன்னா செமிஃபைனல் ஒன்ல ஆப்கானிஸ்தானை வீழ்த்தி சவுத் ஆஃப்ரிக்கா வந்து ஃபைனல்ஸுக்கு போயிட்டாங்க. இந்த மேட்ச்சில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல்ஸே. டாஸ் வின் பண்ண இங்கிலாந்து கேப்டன் ஜாஸ் பட்லர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பவுலிங் செலக்ட் பண்ணுறோன்ட்டாங்க. மேட்சே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டாக தாங்க ஆரம்பிச்சது. மழை வேற ஸ்டார்டிங்கில் பெஞ்சிருச்சு. ஆஹா இன்னைக்கு சிவராத்திரி தான் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஆட வந்தது ரோஹித் சர்மாவும் கோலியும். ரெண்டு பேரும் பயங்கரமான ஒரு பார்ட்னர்ஷிப் அமைப்பாங்க. ஏன்னா வந்து கோலியோட ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்குறியாகவே இந்த வேர்ல்ட் கப்பில் இருந்துட்டு இருந்தது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதிலடி கொடுப்பாரான்னு இருக்கும்போது ஒரு சிக்ஸ் போகுது. அப்பாடா கொடுக்க போறாருன்னு நினைக்கும் போதே அவர் விக்கெட் விழுந்தது. மூணு ஓவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ரன் ஒரு விக்கெட் அப்படின்னு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த ரிஷப் பந்துமே வந்து பார்த்தீங்கன்னா சாம் கரன் பால நா நாலு ரன் அடிச்சிருந்தா அப்படி மனுஷன் நல்லாவே ஆடாமல் போயிட்டீங்களே ரிஷப் பந்த் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ரன்னுக்கு ரெண்டு விக்கெட் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஓவருக்கு மேட்ச் போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஓவருக்கு வந்து ஒரு அறுபது ரன் சூரியகுமார் யாதவும் ரோஹித் சர்மா கொஞ்சம் கொஞ்சமாக பில்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துருந்தாங்க. அதுக்குள்ளே திருப்பி மழை மழை பெஞ்சு திருப்பி அது எவ்வளோ ஏ ஆல்ரெடி லேட்டியா திருப்பி வேறு இன்னும் லேட்டா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் கொஞ்சம் டிலே தான் ஆரம்பிச்சது. எந்த ஓவரும் குறைக்காமல் அப்படியே ஆரம்பிச்சாங்க. ரெண்டு பேரும் செம்மையான ஒரு பர்ஃபார்மன்ஸ். கேப்டன்னா இப்படி தாங்க இருக்கணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பர்ஃபார்மன்ஸ் பை ரோஹித் சர்மா. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்போது ரன் இருக்கா அப்படி மனுஷன். ஏ நாற்பத்தொம்போது இருக்கும்போது ஒரு பயந்து பயந்து சிங்கிள்ஸ் அடிப்பாங்க. மனுஷன் தைரியமாக அடிச்சு ஒரு சிக்ஸ் ஃபோர் தான் அவன் அடிச்சா அப்படின்ற என் டீமுக்கு தான் ஸ்கோர் அடிப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடிச்சாரு. ஆறு ஃபோர் ரெண்டு சிக்ஸ்ன்ற மாதிரி முப்பத்தொம்போது பாலுக்கு மனுஷன் ஐம்பத்தி ஏழு ரன் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரஷீத் பாலில் வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிட்டாரு. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் விட்டதை நான் பிடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் வந்து ஒரு முப்பத்தாறு பாலுக்கு நாற்பத்தி ஏழு ரன் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஜோஃப்ரா ஆச்சர் பாலில் வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிட்டார். பால் பார்க்கும்போது ஸ்பின் ஆகல, ஸ்லோவாக கீழே வந்துக்கிட்டே இருக்குது, என்னங்க அப்படின்ற மாதிரி இருக்கும்போது சிவம் தூபே எப்படி ஆட போறான்னு இருக்கும்போது சிவம் தூபே நாங்கள் இறக்க போகிறது இல்லைன்ற மாதிரி ஹர்திக் பாண்டியா இறக்கி விட்டாங்க. ஹர்திக் பாண்டியா அவர் பங்குக்கு ரெண்டு சிக்ஸ் ஒரு ஃபோர்ன்ற மாதிரி விளாசி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ரன் பதிமூணு பாலுக்குன்ற மாதிரி அவர் கிளம்பிட்டாரு. ஹர்திக் பாண்டியா அவுட் ஆன அடுத்த பாலே வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ணாமல் ஃபுட் ஒர்க் எதுவுமே இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்தாங்க கேட்ச் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்சை கொடுத்துட்டு அவுட் ஆகிட்டு கிளம்பிட்டார் மனுஷன். ஸோ அதை தொடர்ந்து அக்ஷர் பட்டேல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் அடிக்க வந்து பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபோர் அடிக்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக இருபது ஓவருக்கு நூற்றி எழுபத்தோரு ரன் ஏழு விக்கெட்டுக்கு இந்தியா இழப்பு. ஸோ நூற்றி எழுபத்தி ரெண்டு ரன் எடுத்தால் இங்கிலாந்து வெற்றி அப்படின்ற மாதிரி. அப்பா போன வேர்ல்டு கப் டி டுவெண்ட்டியில் வந்து எங்களை செமிஃபைனல்ஸில் காலி பண்ணது இங்கிலாந்து, இந்த வாட்டி எப்படியாவது அவங்கள காலி பண்ணணும், பழிக்கு பழி தீர்க்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைனல் போய் பத்து வருஷத்துக்கு மேலே ஆகுது, யா சீக்கிரமாக நல்லா ஆடிங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சால்ட்டன் ஜோஸ் பட்லர் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் இறங்கினாங்க. ஓப்பனிங் நல்லாவே இருந்ததுன்னு சொல்லலாம். ஒரு மூணு ஓவருக்கு இருபத்தாறு ரன்ன்ற மாதிரியே கொண்டு வந்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷர் பட்டேல் தன்னோட மொதல் ஓவர் மொதல் பாலை போட வந்தபோது பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிட்டாரு நம்ம ஜோஸ் பட்லர் சார். அது தேவையில்லை சார், திருப்பி அப்படியே திருப்பி ரிவர்ஸ் அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் கிட்ட கையில் கொடுத்து அவுட் ஆயிட்டாரு. அது தொடர்ந்து இந்த மொயின் அலி வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷர் பட்டேலோட அடுத்த ஓவரில் எட்டு ரன் காலி. அதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா டின் சால்ட்டு அசால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பூம்ரா வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரனுக்கு அவர் காலி பண்ணி சரியான போல் எடுத்தாரு. அதுக்கப்புறம் நம்ம பேரிஸ்டோவும் பிதாமகனும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ஜொலிக்காம வந்து பார்த்தீங்கன்னா டக் அவுட். ஹாரி ப்ரூக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரனுக்கு காலி குல்தீப் யாதவ்ல. சம் சாம் கரன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரனுக்கு காலி குல்தீப் யாதவ் பால். அதுக்கப்புறம் லிவிங்ஸ்டன் தேவையில்லாத ஒரு ரன் அவுட்டுக்கு அவர் தான் ஆடிட்டது, அவரே அவுட் பண்ணி விட்டாங்க. கிறிஸ் ஜார்டன் ஒரு ரனுக்கு காலி எல்பிடபிள்யூ பை குல்தீப் யாதவ். ஆ சரி வந்து பார்த்தீங்கன்னா பூம்ரா பாலுக்கு எல்பிடபிள்யூ. அதுக்கப்புறம் ரஷீத் ஆடுவார்னு பார்க்கும்போது ரன் அவுட்டு பை சூரியகுமார் யாதவ்ன்ற மாதிரி மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா பக்கம் போய் வந்து பார்த்தீங்கன்னா பத்து விக்கெட் நூற்றி மூணு ரன்னு காலி ஆயிட்டாங்க. ஓவராலாக India won the match by sixty eight runs. வாழ்த்துக்கள் India and entering into the finals. இன்னும் ஒரு ஸ்டெப் தான் அகே சனிக்கிழமைக்கு நம்ம ஜெயிச்சு கப்பை வாங்குறோம் ரோஹித் சர்மா கோ, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.